தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அறிவியல் பதிவும் ஜிகே பதிவும் இல்லைன்னா ஐக்கிய முடியான்னு பேரை வச்சுக்கிட்டு ஐன்ஸ்டீன் படம் போட்டுக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதனால் அப்பப்போ ஜிகே பதிவும் அறிவியல் பதிவும் வரும். அதுக்கு உங்கள் ஆதரவு தாங்க. Welcome to IQ Media. Johannes Kepler 1604ஆம் ஆண்டில் அக்டோபர் 9 அன்னைக்கு தேதி, சில பேர் அக்டோபர் 9ன்றாங்க, சில பேர் அக்டோபர் 17ன்றாங்க. என்ன இருந்தாலும் அக்டோபர் மாதம்னு வச்சுக்கலாம். அக்டோபர் 1604 ஓஃபிகஸ் என்ன பண்ண நட்சத்திர திரளில் வானில் கவனித்து கொண்டே இருந்தார், ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அந்த ஓஃபிகஸ் நட்சத்திர திரளிலிருந்து மிக பிரகாசமான ஒரு ஒளி வெளிப்பட்டது. அது ஒரு புதிய நட்சத்திரம்னு நினச்சேன். சில வாரங்கள் வரை சூரியன் போல பிரகாசித்த அந்த நட்சத்திரம் பின்னர் மெதுவாக மங்கியது, மறைந்து விட்டது. கெப்லர் அப்போ ரோமன் பேரரசு இம்பீரியல் மேத்தமெட்டிஷியன் ஆக இருந்தார். அவர் இந்த நிகழ்ச்சியை மிக விரிவாக கவனித்தார். அதை பற்றி அளவீடுகளும் செய்தார். மேலும் இதை பற்றி ஒரு நூலை எழுதினார். அந்த புத்தகத்தின் பெயர் De Stella Nova in Pede Serpentarii, 1606. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, பாம்பின் பாதத்தில் இருந்து தோன்றிய புதிய நட்சத்திரம். அந்த புத்தகத்தில் கெப்லர் அந்த நட்சத்திர ஒளி, நிறம் மற்றும் அதன் கால சுழற்சி பற்றி மிக விரிவாக விவரித்திருந்தார். இந்த நிகழ்ச்சி நடந்தது கலீலியோ தொலைநோக்கியை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அக்காலத்தில் வானம் நிலையானது, அன்சேஞ்சிங் ஹெவன்ஸ் அப்படின்னு நம்பினாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த நட்சத்திரம் தோன்றியது அந்த நம்பிக்கையை முற்றிலும் முறியடிச்சிடுச்சு. இது கெப்லரின் வானியல் புரிதலை ஆழப்படுத்தி பின்பு அவர் கிரக இயக்க விதிகளை உருவாக்கும் பாதையை துவக்கியது. பிற்காலத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, கெப்லர் பார்த்தது ஒரு புதிய நட்சத்திரம் இல்லை, அது ஒரு சூப்பர் நோவா, அதாவது ஒரு நட்சத்திர வெடிப்பு. அதுக்கு ஒரு பேரும் வச்சாங்க, எஸ்என்னா சூப்பர் நோவா 1604, அதாவது கண்டுபிடிச்ச வருஷம். எஸ்என்னா சூப்பர் நோவா 1604ன்றது கண்டுபிடிச்ச வருஷம். இன்றைக்கும் அந்த சூப்பர் நோவாவின் சிதிலங்களை காணப்படுகின்றன. அவற்றை வானியலாளர்கள் இன்றைக்கி அதுக்கு scientist Kepler supernova remnant SN 1604ன்னு அழைக்கிறாங்க. நாசா தொலைநோக்கிகளில் முக்கியமாக சந்திரா எக்ஸ்ரே அப்சர்வேட்டரி அதில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. மனிதன் வரலாற்றில் வெறுங்கண்ணால் பார்த்த கடைசி supernova SN 1600 Kepler supernova.